நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய அரசியல் கட்சி பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகம், இதுதான் அவருடைய அரசியல் கட்சியுடைய பெயர். இந்த தமிழ் கழகம் இது மாதிரியான பெயரில் அரசியல் கட்சி வர்றது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு இது வந்து புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி நிறைய கட்சிகளுடைய பெயர் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இது மாதிரி நிறைய பேர் வந்து இருக்குது. ஸோ இந்த பெயர் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் இன்னைக்கு பிப்ரவரி ரெண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னைக்கு வந்து ஒரு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இதோட சேர்த்து நிறைய விஷயங்கள் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அது என்னென்னா, ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னா, அரசியல் மற்றும் ஒரு தொழிலல்ல, அது ஒரு புனிதத்தனமான மக்கள் பணி. அரசியல் பொழுதுபோக்கு அல்ல, எனக்கு அது ஒரு வேட்கை, அதில் முழுமையாக ஈடுபட விரும்புகிறேன். ஸோ இப்படி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அரசியலை வந்து அவர் முழுசாக வந்து அர்ப்பணிக்க போகிறார். அதை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரியோ, சரி ஒரு பிஸ்னஸ் மாதிரியோ, சரி அரசியலுக்கு போனால் இப்படி ஒரு கூட்டம் இருக்குது, இது இப்படி போனால் காசு வரும், அதனால் சும்மா இறங்கி பார்ப்போமே அப்படின்னு இல்லாமல் முழுக்க முழுக்க வந்து தன்னுடைய அந்த அந்த ஒர்க் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க இறங்கி பண்ண போகிறாரு. இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம், vijaymakkaliyakkam நிறைய நலத்திட்டங்கள் நலப்பணிகள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதன் தொடர்ச்சியாக தான் இந்த கட்சி அப்படிங்கிறத அடுத்த லெவலில் அவர் ஸ்டார்ட் பண்ணி அவரை தன்னை முழுசாக வந்து ஈடுபட்டு செயல்பட போகிறாரு. ஸோ அதுக்கு உதாரணமாக இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள், அதாவது எந்த ஒரு சுயநலம் இல்லாத இருந்த பல தலைவர்களை ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கிட்டு என்னெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸோடு தான் தன்னை முழுசாக வந்து அர்ப்பணி அர்ப்பணிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னொரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, வருகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவர் போட்டியிட போகிறதில்ல. அதே மாதிரி எந்த ஒரு கட்சிக்கும் அவர் வந்து ஆதரவும் கொடுக்க போகிறதில்ல. ஸ்ட்ரெயிட்டாக அவர் வரப்போகிறது பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷன் தான் வரப்போகிறாரு. அதாவது சட்டமன்ற தேர்தல் தான் வரப்போகிறாரு. இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் அவருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய பலம் அப்படிங்கிறது ஒரு எவ்வளோ ஒரு பெரிய ஒரு பலம் இருக்குது அவருக்கு, ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அர்ஜென்ட்டாக ஒரு ரெண்டு மூணு மாதம் கட்சியை அப்படியே தொடங்கி டக்கு டக்குன்னு வந்து ஒரு கண்டெஸ்ட் பண்ணி அவருடைய ஓட் பேங்க் வந்து இதுதானா அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நல்லா ஒரு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு அவர் வந்து முழுசாக வர்றது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இது வந்து அவருடைய பலத்தை வந்து இன்னும் மேலே அவருடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். அதோட தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி அப்படிங்கிறது இப்போ வெறும் விஜய் மக்கள் இயக்கமாக இல்லாமல் இது வந்து எல்லாருமே இணையக்கூடிய அளவுக்கு இதுக்கு வந்து ஒரு செயலி, அதாவது அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இது மூலயமா யார் வேணால், யாருடைய ரசிகர்களாக இருந்தாலும், எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எங்கே இருந்தாலும் வந்து இதில் வந்து இணையறதற்கான இணைவதற்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இதில் கிடைக்க போகுது. ஸோ அதன் மூலயமா வந்து இணையலாம் அப்படிங்கிற தகவலும் வந்திருக்கு. அண்டு இன்னொன்று, கோட் அந்த படத்தை அவர் முடித்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் ஒரு படம் வந்து நடிக்க போகிறாரு. அது அறுபத்தி ஒன்பதாவது படம். அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா அவர் வந்து வேறு எந்த படத்துலையும் வந்து கமிட் ஆக மாட்டார். எப்படியா இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ரெண்டு வருஷமும் வந்து அவர் எந்த படத்திலும் கமிட் ஆகாமல், ஸோ ஒரு ஃபுல் டைம் ஒரு பொலிட்டிஷியனாக அவர் வந்து வெறும் இந்த கட்சி பணிகளை மட்டுமே வந்து தொடர போகிறாரு அப்படிங்கிறதும் வந்து அதிக இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்ல வந்து வந்திருக்கு. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்திய தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி வந்து பரிந்துரைகள்லாம் வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்திய தேர்தல் ஆணையம் வந்து பார்த்தோம்னா அதிகாரப்பூர்வமாக ஒரு அங்கீகாரம் கொடுத்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் விஜய் அவர்களே வந்து பார்த்தோம்னா டைரெக்டாக என்ன சொல்லுவார்னா, அந்த அங்கீகாரம் அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்டேருந்து வந்ததுக்கப்புறம் அவர் என்ன, அவருடைய கொள்கைகள் என்ன, அவருடைய கட்சியுடைய கொடி என்ன, சின்னம் என்ன, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து வரப்போகுது. ஸோ இதை வந்து விஜய் அவர்களே வந்து அறிவிப்பார். ஏன்னா இப்போ அந்த கட்சிக்கு வந்து தலைவர் அப்படிங்கிற பொறுப்பில் அவர் தான் இருக்கார். ஸோ இனி வர அப்டேட்ஸ் எல்லாமே அவரே வந்து வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, விஜய் அவர்கள் நிறைய பிளான்ஸ் வச்சிருக்கிறாரு. அதாவது மக்களை போய் வந்து சந்திக்கணும், நிறைய அரசியல் பயணங்கள், நிறைய அரசியல் மாநாடு, இது மாதிரி ஒரு பெரிய அளவில் வந்து பப்ளிக் மாசை வந்து போய் மீட் பண்ணுற மாதிரி, ரீச் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை வந்து பண்ண போகிறாரு. இது வந்து இந்த twenty twenty four Lok Sabha election முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வேலையாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த விஷயமும் வந்து அடுத்து வந்து நடக்க போகுது. அண்ட் இன்னொரு விஷயம் முக்கியமாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நிர்வாக சீர்கேடுகள், லஞ்சம் ஊழலற்ற ஒரு ஆட்சியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து என்னென்னா, கடந்த காலங்களில் நிறைய லஞ்சம் ஊழல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஒரு சரியான ஒரு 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 அரசு வந்து வரணும் அப்படிங்கிறது மக்களும் இயங்குறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு நல்ல ஒரு ஊழலற்ற ஒரு அரசாங்கத்தை வந்து உருவாக்கணும், அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆட்சியை வந்து தரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இன்னொரு விஷயம், அரசியல் சீர்திருத்தம் கொண்டு வர அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. ஸோ என்னதான் வந்து vijaymakkaliyakkam அப்படிங்கிறது ஒரு இயக்கமாக இருந்தாலும், என்னதான் வந்து நிறைய அவங்க நலப்பணிகள் செய்தாலும், ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா ஒரு க்ரீனிங் சைன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தேவையாக இருக்குது. அதிகாரம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தேவையாக இருக்குது சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு, பெரிய அளவில் நல்லது பண்ணுறதுக்கு. ஸோ அதனால் அரசியல் அதிகாரம்ங்கிறது தேவை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால சட்டமன்ற தேர்தலில் இனி வரும் தேர்தலில் இனி அதாவது இந்த twenty twenty four parliament election இல்லாமல் அடுத்து வர தேர்தல்களை தேர்தல்கள் எல்லாமே போட்டியிட்டு அதிகாரத்தை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த அனு அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அண்டு இன்னொரு விஷயம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அதாவது பிற பிறப்பால் அனைவரும் சமம் அப்படிங்கிற ஒரு தத்துவ வள்ளுவருடைய வாக்கியத்தையும் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவருடைய கட்சியுடைய லெட்டர் பேட்லேயே வந்து இதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எல்லாருக்குமான ஒரு சமமான ஒரு சமத்துவமான ஒரு கொள்கை கொண்ட கட்சியாக தான் இந்த கட்சி வந்து இருக்க போகுது அப்படிங்கிறதும் வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னொரு விஷயம், ஒரு நடிகராகவும் இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் அவர் வந்து ஒரு சொன்ன விஷயம் என்னன்னா, என்னுடைய அப்பா அம்மாவுக்கு அடுத்தபடியாக எனக்கு வந்து பேர், புகழ், பணம் பல விஷயங்கள் வந்து என்னை வாழ வைக்கிறது வந்து பார்த்தோம்னா தமிழக மக்கள் தான். ஸோ அந்த மக்களுடைய நலன், அந்த மக்களுடைய வாழ்வுரிமை, அந்த மக்கள் முன்னேற்றத்துக்காக தான் இந்த கட்சி. ஸோ அவர்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் பெரிய அளவில் அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த கட்சியை நான் தொடங்கியிருக்கிறேன், நிறைய நல்லது பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இன்னொரு விஷயம், ஒரு அழுத்தமான விஷயம் என்ன அவர் சொன்னது என்னென்னா, மக்கள் வந்து சாதி, மதம் இது மாதிரியான ஒரு அரசியலில் பிளவுபட்டு மக்கள் வந்து பிரிக்கப்பட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு சமத்துவமான ஒரு சமமான அவங்களுடைய ஒற்றுமையை வந்து மேலோங்கிறதுக்கான ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு வேலையை வந்து பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதனால் இதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம் அவருடைய கட்சி கொள்கைகளில் அம்பேத்கர் அவர்களை பற்றி அவர் சொன்னதாக இருக்கட்டும், காமராஜர் போன்ற தலைவர்கள் பற்றி அவர் சொன்னதாக இருக்கட்டும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவருடைய ஐடியாலஜி அப்படிங்கிறது ஒரு சமத்துவம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி தான் வந்து இருக்குது. ஸோ நிறைய வந்து அரசியல் சீர்திருத்தங்கள் வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுல விஜய் அவர்கள் ஒரு முக்கிய குறிக்கோளோட வந்து வந்திருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியங்களோட தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு கால் வச்சிருக்கிறாரு. இப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே இதுதான் ஒரு பெரிய ஒரு நியூஸாக இருக்குது. தமிழ் நியூஸாக இருக்கட்டும், ஒரு புதிய தலைமுறை, தந்தி, பாலிமர் இது மாதிரியான நியூஸ் சேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை நேஷனல் வைட் டைம்ஸ் now, இல்லை என்டிடிவி இது மாதிரியான நியூஸ் சேனல்ஸில் இருக்கட்டும், விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வருகை அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய அளவில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஒரு வெற்றிடம் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டாவது விஷயம். ஆனால் விஜய் போன்ற ஒரு நல்ல மனிதர் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது ரிலேட்டடாக வந்து நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து பேட்டிகள் கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து அதிமுகவுடைய முன்னாள் ஒரு சீனியர் தலைவர் மற்றும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, விஜய் அவர்கள் அரசியலில் இப்போ தான் வந்திருக்கிறாரு, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், அவர் வந்து மூழ்குவாரா இல்லை கரை சேருவாரா அப்படிங்கிறத வந்து ஜெயக்குமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே மாதிரி விஜய் அவர்கள் வர்றதுனால அதிமுகவுடைய அந்த ஓட் பேங்க் அப்படிங்கிறது எந்த வகையிலும் பாதிக்காது அப்படின்னு வந்து ஜெயக்குமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. அண்ட் இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, விஜய் அவர்கள் இப்போ தான் வந்திருக்கிறாரு, அரசியல் அப்படிங்கிறது கட்சி தொடங்குறது அப்படிங்கிறது யார் வேணால் பண்ணலாம், ஆனால் அதில் வந்து சஸ்டெயினாக இப்போ வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் அதில் வந்து இருந்து பல நல்ல விஷயங்கள் வந்து பண்ணணும். அதே மாதிரி வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படக்கூடாது, மக்கள் மனசில் வந்து ஃபஸ்ட்டு இடம் பிடிக்கணும். விஜய் அவர்கள் வந்து மக்கள் மனதை பிடித்தாதான் இங்கே வந்து ஆட்சி அதிகாரத்தை வந்து பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து சீமான் அவர்கள் வந்து முன் வச்சிருக்கிறாரு. விஜய் அவர்களுடைய அரசியல் வருகை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பேசு பேசும் பொருளாக வந்து இருக்குது, மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அவருடைய ஃபேன்ஸும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்ஸ் கொடுத்து பட்டாசு வெடிச்சு அந்த அளவுக்கு வந்து ஒரு செலிப்ரேஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய பார்வையில் வந்து விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வருகை அப்படிங்கிறது நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, நிச்சயமாக அதை வந்து நான் வரவேற்பேன். ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து நான் ஃப்யூச்சரில் ஓட்டு போடுறேன் போடலை, இல்லை அவருக்கு சப்போர்ட் பண்ணுறேன் பண்ணலை, ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் அவருடைய கருத்து அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஏற்புடையதாக இல்லாமல் இல்லை ஒரு சர்ச்சையை கிளப்புது, அதுக்கான ஒரு விமர்சனம் நான் சொல்லுவேனே தவிர அவர் வந்து எது பண்ணாலும் வந்து அதை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு அது வந்து தப்பு அப்படின்னு சொல்கிறது அப்படிங்கிறது அது எனக்கு மட்டும் இல்லை, அப்படி சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். சிலரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சில கட்சியில் இருக்காங்க, சில கட்சியில் வந்து அந்த அரசியல் தலைவருக்கும் இவரை தெ இவங்களை தெரியாது, சில அந்த கட்சியில் பெரிய பதவியிலையும் பொறுப்புலையும் வந்து எந்த அதிகாரத்துலையும் இருக்க மாட்டாங்க. ஆனால் சும்மா அந்த கட்சி பேரை வச்சுக்கிட்டு எவனையாவது வந்து ஆட்டையை போட்டுக்கிட்டு சுற்றிக்கிட்டு ஏமாற்றி தின்னுக்கிட்டு அந்த மாதிரியான மனிதர்கள்லாம் வந்து அரசியல் என்ற பேரை வந்து ஒரு வச்சுக்கிட்டு ஒரு குப்பை வண்டியில் கூட போக தகுதி இல்லாத சில மனிதர்கள்லாம் வந்து ஒரு டாப் அண்ட் இனோவா காரில் ஒரு அதுவும் ஒரு white colour top end Innova காரில் போகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் வந்து அவமானப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நடிகர் விஜய் அவர்கள் ஒரு அரசியல் தலைவராக இந்த களத்தில் வந்து இறங்கியிருக்கிறாரு. அவர் போன்ற ஆட்கள், நான் அவர் மட்டும் சொல்லலை, இங்கே நிறைய பிரச்சனைகள் பிரச்சனைகள் இருக்குது, நிறைய தேவைகள் இருக்குது. நாளைக்கு வந்து அஜித் அவர்கள் வந்தாலும் சரி, இல்லை சூர்யா அவர்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் அதை வந்து வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதனால் விஜய் அவர்கள் வர்றது இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம், ஒரு வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ், ஒரு ஆரோக்கியமான அரசியல் அப்படிங்கிறதே சொல்லலாம். இந்த தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயம். எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு குறைபாடாக பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் அவர்கள் வந்து வெறுமனே ஒரு தமிழகம், தமிழக மக்கள் முன்னேற்றம், இந்த தமிழ் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல், தமிழ்நாடோட ஸ்டேட் வெல்ஃபேருக்கு மட்டும் இல்லாமல், ஸோ அந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து வெறும் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நேஷ்னல் லெவலில் அளவுலேயும் ஒரு பெரிய ஒரு தலைவராக இருந்தார், வரணும் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா இன்றைக்கி காங்கிரஸுடைய பிரசிடென்ட் மல்லிகார்ஜுனா கார்கே பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவை வந்து சேர்ந்தவர். ஆனால் அவர் வந்து பார்த்தோம்னா இன்றைக்கி டெல்லி வரைக்கும் ஏன் ஓவரால் இந்தியாவிலேயே வந்து ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கிறாரு. மம்தா பானர்ஜி அவர்கள் வெறும் வெஸ்ட் பெங்கால் மட்டும் இல்லாமல் ஓவராலாக வந்து நேஷ்னல் பாலிடிக்ஸில் அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஆம் ஆத்மியுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வெறும் டெல்லி, பஞ்சாப் அந்த இடங்கள்ல மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த நேஷ்னல் மீடியாலும் ஒட்டுமொத்த நேஷ்னல் வைட்லையும் அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளியாக இருக்கிறாரு. ஸோ அது மாதிரி விஜய் அவர்கள் வெறும் தமிழ்நாடு அப்படியும் தாண்டி ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய நேஷ்னல் அளவுலேயும் அவர் ஒரு பெரிய ஒரு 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 பொலிட்டிக்கல் பர்சனாலிட்டியாக வந்தார், ஒரு அரசியல் ஆளுமையாக வந்தார் அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கும். அதுதான் வந்து என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ அது மட்டும் தான் நான் பார்க்குற ஒரு சின்ன ஒரு ஒரு மைனஸாக வந்து இருக்கே தவிர மீதி எல்லாமே விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரது அப்படிங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் வந்து நான் பார்க்குறேன். அண்டு விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வருகை, அவருடைய கட்சி பெயர், இது பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கண்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன்.